2024ஆம் ஆண்டு நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலில் திருவண்ணாமலை தொகுதியில் மதசார்பற்ற ஜனநாயக கட்சியின் இந்திய கூட்டணியின் சார்பில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் CN அண்ணாதுரையை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாபெரும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஹவுசிங் போர்டு பகுதியில் நடைபெற்றது. திருப்பத்தூரில் நடந்த நிருபர்கள் சந்திப்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் கூறியதாவது: பிரதமர் மோடி பகிரங்க முயற்சி எடுத்தாலும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வருவது சாத்தியமே கிடையாது. காரணம், தேர்தல் பிரச்சாரத்துக்கு இந்தியா முழுவதும் செல்கிறார். தமிழகத்திற்கு 7 முறை வந்துள்ளார். மீண்டும் வருவதாக அறிவித்திருக்கிறார். எந்த பொதுக்கூட்டத்திலும் கடந்த காலங்களில் நடந்த தேர்தல் வாக்குறுதிகளில் என்னென்ன வாக்குறுதிகள் நிறைவேற்றி இருக்கிறேன் என்பதை இதுவரை ஒரு இடத்தில் கூட சொல்லவில்லை. ஆண்டிற்கு 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பதாக கூறினார். அப்படி பார்த்தால் 10 ஆண்டுகளில் 20 கோடி இளைஞர்களுக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டும். விவசாயிகள் கொடூரமான முறையில் அடக்குமுறைக்கு ஆளாகியுள்ளனர். தொழிலாளர்கள் நூறாண்டு போராடி பெற்ற உரிமைகளும் சட்டங்களும் மோடி ஆட்சியில் பறிக்கப்பட்டுள்ளது. சிறு குறு தொழில் எதுவும் இயங்க முடிவதில்லை. GST என்ற பெயரில் நாட்டு மக்களிடமிருந்து பகிரங்கமாக கொள்ளையடிக்கப்படுகிறது. பொதுவாக ஏழைகளுக்கு விதிக்கப்படும் வரி குறைக்க வேண்டும். பெரும் நிறுவனங்களின் வரி அதிகரிக்க வேண்டும். இதுதான் ஒரு அரசு நியாயமான முறையில் பின்பற்ற வேண்டும். தனது அரசியல் தோல்வியை மூடி மறைப்பதற்கு மதம், ஜாதி, கடவுள் பயன்படுத்தப்படுகிறது. நம் நாட்டில் என்றைக்கும் இல்லாத அளவிற்கு ஒரு கடுமையான நெருக்கடியை மோடி அரசாங்கம் உருவாக்கியிருக்கிறது. சர்வாதிகாரத்துக்கு எதிராக நடக்கும் தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது. அதிமுக பகல் வேஷம் போடுகிறது. கடந்த 10 ஆண்டு காலமாக பாஜக அரசு மேற்கொண்ட அனைத்து தவறுகளுக்கும் ஆதரவாக இருந்தது. குறிப்பாக விவசாயிகளுக்கு எதிராக 3 சட்டங்கள் லோக்சபாவில் நிறைவேற்றிய போது அதிமுக ஆதரவாக வாக்களித்தது. தமிழகத்தில் இருக்கும் அத்தனை சமூக விரோதிகளும் ரவுடிகளும் போலீஸ் துறையால் தேடப்படும் நபர்களும் பாஜகவில் அடைக்கலமாக இருக்கின்றனர். இவ்வாறு அவர் கூறினார். அப்போது மாவட்ட செயலாளர் சுந்தரேசன் உடனிருந்தார். திருப்பத்தூரிலிருந்து ரிப்போர்ட்டர் வெங்கடேசன்.
இன்னும் பாக்கி நாட்கள் இருக்கிறது. 7 கட்டமாக நடக்க இருக்கிறது. இது படிப்படியாக மேலும் குறையும். என்னதான் பிரதமர் நரேந்திர மோடி பகிரத முயற்சிகள் மேற்கொண்டாலும் மூன்றாம் முறையாக ஆட்சிக்கு வருவது என்பது சாத்தியமே கிடையாது. காரணம், அவர் தேர்தல் பிரச்சாரத்திற்கு இந்தியா பூரா போகிறார். தமிழ்நாட்டிற்கு 7 முறை வந்திருக்கிறார். மீண்டும் வருவதாக அறிவித்திருக்கிறார்கள். எந்த பொதுக்கூட்டத்திலும் தான் கடந்த கால தேர்தல்களில் 2014இல் கொடுத்த வாக்குறுதிகள் இன்னென்ன வாக்கு நிறைவேற்றியிருக்கிறேன் என்று இதுவரையில் ஒரு இடத்தில் கூட அவர் சொல்லவில்லை, சொல்ல முடியவில்லை.